அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது மார்க்கண்டேய புராணம் சொல்லும் தத்துவம் தான் என்ன பார்க்கலாமே. நோயற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் பெற விரும்பி சிவபெருமானை வழிபடுகின்றோம். சிவனுக்கு மிருத்யு ஜெயன் என்ற திருநாமமும் உண்டு. மிருத்யு என்றால் மரணம், ஜெயம் என்றால் வெற்றி. மிருத்யு ஜெயன் என்றால் மரணமடையும் உடலிலிருந்து உயிர்களை எடுத்து செல்லும் கடமையை செய்யும் யமனை வென்றவன் என்பது பொருளாகும். சிவபெருமானை வழிபட்டு மரணத்தை வென்ற மார்க்கண்டேயன் கதை பலருக்கும் தெரியும். தன் பக்தனின் ஆயுளை அதிகரிக்க செய்ய அவன் மீது பாசக்கயிற்றை வீசிய யமனை காலால் எட்டி உதைத்து தன் பக்தனான மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு வயது என்று சிவபெருமான் வரம் தந்ததாக புராண வரலாறு கூறுகின்றது. பதினாறு வயதே வரையில்தான் உயிரோடு இருப்பான் என்ற நிபந்தனை இருந்த போதிலும் ஒழுக்கமான அந்த ஒரு புதல்வன் போதும் என அந்த வரத்தை கேட்டு பெற்றார் மிருகண்ட மகரிஷி. அந்த தவ புதல்வன் தான் மார்க்கண்டேயன். அவன் பரமசிவனின் பரம பக்தன். அவனுக்கு பதினாறு வயது முடியும் போது அவன் ஆயுள் முடிவடைந்தது. இது அவனுக்கு தெரியும். காலதேவனான யமதர்மனுக்கும் தெரியும். மார்க்கண்டேயன் பதினாறு வயது வரையில்தான் வாழ்வான் என்பது அவனது தந்தைக்கும் தெரியும். அவருக்கு வரம் தந்த பரமசிவனுக்கும் தெரியும். காலம் தவறாமல் ஜீவன்களை மனித கூட்டிலிருந்து கவரும் பணியை செய்யும் யமதர்மன் மார்க்கண்டேயன் உயிரையும் கவர வந்தான். அப்போது ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே சிவலிங்கத்தை திரிகரண சக்தியுடன் பூஜித்துக் கொண்டிருந்தான் மார்க்கண்டேயன். குறிப்பிட்ட நொடியில் பாச கயிற்றை வீசினான் யமதர்மன். சிவலிங்கத்தை அணைத்து கொண்டான் மார்க்கண்டேயன். யமன் வீசிய பாச கயிறு சிவலிங்கத்தின் மீதும் விழுந்தது. தன் மீதே பாசக்கயிற்றை வீசிய யமனை தன் காலால் எட்டி உதைத்தார் சிவன். காலம் தவறாமல் தன் கடமையை செய்ய வந்த காலதேவனை காலால் உதைக்கலாமா? தன்னை ஒரு பக்தன் வழிபட்டு விட்டான் என்பதற்காக நீதி வழங்க வந்த நீதி தேவனை தண்டிக்கலாமா? அப்படியானால் ஆயுள் முடியும் போது அனைவருமே அந்த சிவனை ஆலிங்கனம் செய்து கொண்டு யமனிடமிருந்து தப்பிவிட மாட்டார்களா? இவையெல்லாம் நியாயமான கேள்விகள்தான். இவற்றுக்கு பதில் காண முயலும் போது புதிய உண்மைகள் வெளிப்படுகின்றன. யமதர்மன் சர்வேஸ்வரனான சிவனை தினமும் உபாசிப்பவன். தேவர்கள், மானிடர்கள், நல்லவர்கள், கெட்டவர்கள், தெய்வத்தை நம்புகிறவர்கள், நம்பாதவர்கள் என்று பாகுபாடு இன்றி அவரவரின் கர்ம வினைகளுக்கு ஏற்ப காலமறிந்து நீதி வழங்கும் பொறுப்பு அவனுக்கு உண்டு.
சிந்தனையின் இருப்பிடம் மூளை என்றால் ஆசபாச உணர்ச்சிகளின் இருப்பிடம் இதயம் ஆகும். எல்லோரும் இறைவனின் திருவடிகளை சிரத்தில் ஏற்க விரும்பார்கள் என்றால் இறைவனின் திருவடிகள் தன் மார்பிலே பதிய வேண்டும் என்று தவம் இருந்தான் யமதர்மன். உணர்ச்சிகளுக்கும் ஆச பாசங்களுக்கும் இடம் கொடுக்காமல் சத்தியத்தின் பிரதிநிதியாக நீதி பரிபாலனம் செய்ய ஈஸ்வரின் திருவடிகள் தன் இதயத்திலே பதிய வேண்டும் என தினமும் ருத்ரதேவனை பிரார்த்தித்தான் யமதர்மன். அந்த பிரார்த்தனையை நிறைவேற மார்க்கண்டேயன் ஒரு கருவியானான். யமன் பாசக்கயிற்றை மார்க்கண்டேயன் மீதுதான் வீசினான். அதே நொடியில் மார்க்கண்டேயன் இறைவனின் திருமேனியை தழுவி விட்டான். பாசக்கயிறு இறைவனையும் பிடித்து விட்டது. எல்லாமே ஈஸ்வரின் சங்கல்பப்படிதான் நடந்தது. மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை முதலிலே தழுவிக்கொண்டிருந்தால் நிச்சயமாக யமதருமன் தன் பாசக்கயிற்றை தான் வணங்கும் தெய்வத்தின் மீது வீச துணிந்திருக்க மாட்டான். மார்க்கண்டேயன் மீது வீசிய பாசக்கயிறு தன் மீது விழும்படி செய்து இருவருக்கும் தரிசனம் தந்து தன் திருவடியை யமதர்மனின் இதயத்தில் வைத்து அவன் தவத்தை பூர்த்தி செய்தான் அந்த சிவபெருமான். ஆனால் அந்த திருவடி அம்பிகையின் அம்சமாக அமைந்தது யமதர்மன் செய்த பாக்கியமாகும். மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு வயது இருக்க அருள் செய்து அவனது பக்திக்கும் ஒரு பரிசு தந்தார் சிவபெருமான். ஈசன் யமனை காலால் உதைத்த வரலாற்றில் மற்றொரு ரகசிய தத்துவமும் உண்டு. மார்க்கண்டேயனுக்கு சிவபெருமான் தீர்க்காயுள் தந்த புண்ணிய ஸ்தேத்திரம் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருக்கடையூர் ஆகும். அன்னை அபிராமி அருள் பாலிக்கும் இந்த ஸ்தலத்தின் பெருமையையும் அம்பிகையின் அருளை பற்றியும் அபிராம பட்டரின் அந்தாதி தமிழ் இன்றும் நமக்கு எடுத்து சொல்லி கொண்டிருக்கின்றது. இந்த ஸ்தல புராணத்தின்படி காலதேவனை சிவபெருமான் காலால் உதைத்த சம்பவத்துக்கு ஒரு அற்புதமான காரணம் இருக்கின்றது. சிவபெருமான் யார்? பார்வதியை பாதி உடலாக கொண்ட அர்த்த நாரீஸ்வரர் இல்லையா? அவரது திருமேனியில் இடதுபுறம் அன்னை உமாதேவியின் அம்சம். மார்க்கண்டேயன் மீதும் தன் மீதும் பாசக்கயிற்றை வீசிய யமனை தனது இடது காலால் தான் உதைத்தார் ஈசன். இடப்பாகம் சக்தி உடையது. எனவே இது சிவனின் திருவடி அல்ல, சக்தி பார்வதியின் திருவடிதான். கடமையை செய்த காலதேவனை சிவபெருமான் தன் காலால் உதைக்கவில்லை. மாறாக தர்மம் தவறாமல் தன் கடமைகளை அவன் தொடர்ந்து செய்ய அன்னை சக்தியின் அருள் அவனுக்கு கிடைப்பதற்காக அன்னையின் பாதமே யமதர்ம தேவனின் இதயத்தை தொட்டு அவனை வைராக்கியம் உள்ளவனாக செய்தது. அதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பளித்தார். இது திருக்கடையூர் ஸ்தல புராண கதையும் ஆகும்.
கடமையை செய்யும் போது கடவுள் என்றும் பாராமல் நீதி தருகின்றவன் யமதர்மன். அவன் வெறும் மரண தேவன் அல்ல, உயிர்களை மனித கூட்டிலிருந்து விடுதலை செய்யும் தர்ம தேவன் ஆவான். சிவசக்தியின் சங்கல்பத்தின்படி அவன் உயிர்களை கவர்கின்றான். அவன் நெருங்கும் வேளையிலும் கூட சிவசக்தியின் அருள் இருந்தால் ஆரோக்கியமும் ஆயுளும் நீடிக்கும் என்பதே மார்க்கண்டேய புராண கதை சொல்ல வரும் தத்துவமே ஆகும். ஆனால் நாம் அந்த சிவசக்தியின் அருளை பெற்று சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.